இப்ப நான் பேசுறேன்னா அது வந்து இறைவனோட செயல்.
ஆமா,
இப்ப நான் ஒரு பொருளை பாக்குறேன்னா அதோட இறைவனோட செயல். அப்படிதானே குருஜி?
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்க முடியாது.
ஆ
நீங்க உங்க புலன் வந்து ஒரு விஷயத்த பார்க்க வைக்குது.
ஆ
அப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம், அழகான பெண்ணை பாக்குறீங்க. அப்ப இது வந்து அந்த பெண்ணை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு காம எண்ணம் வருது.
ஆ
அப்ப எது உங்களை அந்த ஒரு பார்க்க வைக்குதுன்னா உங்க புலன் வந்து உங்களை பார்க்க வைக்குது.
ஆ ஆ
அப்ப நீங்க சாப்பிட்ட சாப்பாடுலயோ சரி ஏதோ ஒண்ணு உங்களுக்கு வீரியத்தன்மை அதிகமாகுது. அந்த வீரியத்தன்மையை வந்து உங்களுக்கு நீங்க குண்டலினியா கூட மேலே ஏற்றலாம்.
ம்
ஆனா அது வந்து உங்களோட புலன் வந்து ஒரு பெண்ணை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு எண்ணம் வருது இல்லையா, கெட்ட சிந்தனை வருது இல்லையா?
ஆ ஆ
அப்ப அது கடவுள் தான் பார்க்க சொன்னாருன்னா அர்த்தமா அப்படின்னா இல்லை.
ஆ
கடவுள் பார்க்க சொன்னதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடிய செயலு. இப்ப நம்ம பக்கத்துல போறவங்க எல்லாரையுமே பார்க்கணுன்றதுக்காக கடவுள் படைச்சிருக்காரு. அந்த ஒரு சிந்தனையை கொடுத்தது உங்களோட புலன் தான்.
ஆ
அப்ப ஐம்புலனையும் அடக்கணும்னு சொல்றது வந்து ஏன்னா அந்த இந்த புலன்களை வந்து தன்னுடைய வேலைகள் செஞ்சுட்டே இருக்கும்.
ம் ம் ம்
அப்ப செய்யணும். அந்த புலன்கள் வந்து அதோட வேலையை வந்து செஞ்சுட்டே இருந்தாதான் நம்ம உடல் வந்து சீரா இருக்குன்னு அர்த்தம்.
ம் ஆ
அப்ப அந்த சீரா இருக்கணும்ன்றதுக்காக தான் அந்த புலன் வேலை செய்யுது.
ம்
ஆனா சிந்தனைகள் வந்து உங்களுக்கு என்னன்னா ம- மனம் வந்து அலைப்பாஞ்சிட்டே இருக்கணும் இல்லையா?
ஆ
அப்ப அந்த மனம் வந்து என்ன வந்து அந்த புலனோடைய ஒரு வீரியத்தன்மையை ஏற்று ஓகே நம்ம வந்து நம்ம மனம் அலைப்பாயுது இல்லையா? அலைப்பாயுது வந்து எங்க ஒரு பெண்ணு மேல உங்களுக்கு மோகம் வருது.
ஆ ஆ ஆ
அப்ப அந்த மோகத்தை வந்து நீங்க கட்டுப்படுத்தணும்னா கட்டுப்படுத்தணும். அந்த இடத்த நீங்க கட்டுப்படுத்தி பார்க்காம இருந்துச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா இல்ல அப்படின்றப்ப அது தவறான புரிதல். கடவுள் அங்க பார்க்க வைக்கல உங்களை, அந்த ஒரு பெண்ணை பார்க்க சொல்லலாம்.
ஆ
ஆனா அது தவறான பா பார்வையா உங்களை பார்க்க அவரு உங்களை படைக்கல.
ம் ம் ஆ.